சின்ன குழந்தைங்களை பெரியவங்க தூக்கி வச்சுக்குவோம். நடக்க ஆரம்பிச்ச பிறகு சில குழந்தைகள் தாங்களாவே நடக்கணும்னு விரும்புவாங்க. சில குழந்தைகள் இன்னும் பெற்றோர் தூக்கிக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. வளர்ந்த இளைஞர்களாக, பெரியவர்களாக, முதியோராக ஆகிடுவாங்க. ரொம்ப முதியவர்களான பருவத்தை இரண்டாம் குழந்தை பருவம், செகண்ட் சைல்ட்ஹுட் அப்படின்னு சொல்றோம். இந்த வயசுல நிறைய பேருடைய ஆசை என்னவா இருக்கும் தெரியுமா? படுத்த படுக்கை ஆயிடக்கூடாது, தானாவே எல்லா வேலையும் செய்ய முடியணும், நடக்க முடியணும், யாராவது தூக்க எடுக்கணும் ஆயிடக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ப்ரேயர் கூட பண்ணுவாங்க. கர்த்தர் சொல்றாரு, தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். வாழ்க்கையின் ஆரம்பத்தில் நம்ம பெற்றோர் நம்மை சுமந்திருக்கலாம். ஆனா தாயின் வயிற்றில் இருந்தது முதல் கடைசி வரை நம்மை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவிக்கிற கர்த்தருடைய கரத்துக்குள்ள நம்மை கொடுத்துட்டா ரொம்ப பாதுகாப்பா இருக்கலாம்.